வணக்கம் அன்பு மக்களே. இந்த பதிவில் நாம் பார்க்கிற போது ரிஷபராசியில் சூரியன் சஞ்சாரம். இக்காலத்தில் பணத்தை எச்சரிக்கையுடன் கையாள வேண்டிய ராசிகளாக ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம் ஆகிய இந்த ஐந்து ராசிகள் எச்சரிக்கையுடன் கவனமுடனும் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் பணப்பற்றாக்குறை எதிர்கொள்ளும் நிலையில் இவர்கள் துன்பப்படுவார்கள். சோதிடத்தில் சூரியன் அனைத்து கிரகங்களுக்கும் ராஜாவாக இருக்கிறார். சூரியனின் சுப செல்வாக்கு மக்களின் வாழ்வில் திருப்தியும் வெற்றியையும் அளிக்கிறது. சூரிய பகவான் அருளும் ஆசீர்வாதமும் சமூகத்திலும் பணியிடத்திலும் மரியாதையை ஏற்படுத்தக்கூடிய தன்மையில் இருக்கிறது. இதனால் ஜாதகர்கள் தலைமைக்கு ஏற்றவாறு செயல்படுவார்கள். மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிஷபராசி சூரியனின் சஞ்சாரம் அனைத்து ராசிகளுக்கும் வெவ்வேறு விளைவுகளை ஏற்படுத்தும். சூரியனின் சஞ்சாரம் காரணமாக சில ராசி மக்கள் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுகிறது. சூரியன் மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஒரு மணிக்கு ரிஷபராசியில் பயணிக்கிறார். இந்த சூரிய சஞ்சாரம் ராசி அறிவின் பல விளைவுகளை ஏற்படுத்தும் என்றாலும் சில ராசி மக்கள் இதனால் தங்களுடைய பணம் சார்ந்த பொருளாதார நிதி சிக்கல்களை சந்திக்க நேரிடும் பற்றாக்குறையால் வாழ துன்பப்படுவார்கள். ஆகவே ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டிய ராசிகளாக ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம் ஆகிய இந்த ஐந்து ராசிகள் பணப்பற்றாக்குறையை எதிர்கொள்ளும் நிலையில் இருக்கிறார்கள். ஆகவே பணத்தை செலவழிக்கும் போது சற்று கவனமுடன் இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ரிஷபம். ரிஷபராசி மக்கள் சூரியன் ரிஷபராசியில் சஞ்சாரிப்பதால் நிதி விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். ரிஷபராசி மக்களுக்கு காலை காலம் மிகவும் பயனுள்ளதாக இருக்காது. பணம் சம்பாதிக்க போதுமான வாய்ப்புகள் இருந்தாலும் அது உங்களுடைய நினைத்த நேரத்துக்கு உங்களுக்கு அறுவடையாகாது. மாறாக பணம் சம்பாதிப்பதில் சிரமங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். பணம் சம்பாதிப்பது உங்களுக்கு எளிதாக இருக்காது. மேலும் தங்களின் பலவீனமான நிதி நன்மைகள் நிலைமைகள் காரணமாக நீங்கள் பணத்தை சேமிக்க முடியாது. மொத்தத்தில் ரிஷபராசி மக்களுக்கு நல்ல நல்ல பணம் சம்பாதிப்பதற்கான நேரம் இந்த நேரத்தில் சரியாக இருக்காது என்பதை உணர்ந்து சற்று கவனமுடன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கையில் இருக்கும் முதலீடுகளை தேவையற்ற செலவுகளுக்கு செலவு செய்து துன்பப்படாதீர்கள். அடுத்து மிதுனம். மிதுனராசி மக்களுடைய இந்த சூரியன் சஞ்சாரிப்பதால் சாதகமான பொருளாதார பலன்கள் கிடைக்காது. பணப்பற்றாக்குறையால் சிரமப்படுவீர்கள். இவர்கள் தங்கள் நிதி விஷயங்களை வெற்றிகரமாக திட்டமிட வேண்டும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய சூழலும் இருக்கிறது. இல்லை என்றால் நிதி சிக்கல்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். அது மட்டுமின்றி செலவுகளும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மிதுன ராசி மக்களுக்கு செலவுகளை நிர்வகிப்பது அல்லது தள்ளி வைப்பது சற்று கடினமாக இருக்கும். இந்த சூரியனுடைய சஞ்சாரத்தின் காலத்தில் நிதி கட்டுப்பாடுகள் அவசியமாக இருக்கிறது உங்களுக்கு. அதில் நீங்கள் துணிவுடன் செயல்பட்டால்தான் நீங்கள் பெரிய இழப்புகளை தவிர்க்க முடியும். இல்லை என்றால் பெரிய இழப்புகளை சந்தித்து அதிகமாக துன்பத்திற்கு ஆளாகுவீர்கள். ஆகவே நிதி சார்ந்த செலவுகளை கட்டுப்படுத்துவது ரிஷபராசி மக்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. கன்னிராசி. சூரியனின் சஞ்சாரம் கன்னிராசிக்கு மிகவும் சாதகமற்றதாக இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. மக்களின் பொருளாதார நிதி பொறுப்புகள் யாவும் அதிகரிக்கும் மற்றும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடன் வாங்குவது பற்றி சிந்திக்கலாம். அது தேவையற்றது. கடன் வாங்கினால் பின்னாட்களில் நீங்கள் தொந்தரவாகவும் சிரமத்திற்கும் உள்ளாகுவீர்கள். சூரியனுடைய இந்த சஞ்சாரம் காரணமாக கன்னிராசி மக்கள் தங்கள் பொருளாதார நிதி விஷயங்களில் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். முடிந்தவரை எந்த செலவும் செய்யாமல் இருப்பது கன்னிராசி மக்களுக்கு உகந்ததாக இருக்கும். இவர்கள் பொருளாதார நிதி வழிமுறைகளில் கவனமாக இருக்க வேண்டும். இதனால் இவர்கள் தங்கள் கவலைகளை நன்கு நிர்வகிக்க முடியும். அதே நேரத்தில் பணம் வருவதை சேமிக்க பாருங்கள். எக்காரணம் கொண்டும் எதற்காகவும் செலவழிக்காதீர்கள். உங்களுக்கு தேவையான உணவுக்கும் மற்றுமுள்ள அத்தியாவசிய தேவைகளுக்காக செலவழியுங்கள். ஆடம்பரம் ஆடம்பரம் சார்ந்து கன்னிராசி மக்கள் செலவழிப்பது அது உங்களை துன்பத்தில் தள்ளும் என்பதை புரிந்து செயல்பட வேண்டும். அடுத்து துலாம். துலாம் ராசிக்களுக்கு மக்களுக்கு பொருளாதார நிதி ஒப்பந்தங்கள் மற்றும் பரிவர்த்தனைகளில் ஈடுபட இது சாதகமற்ற காலமாக இருக்கும். ஆகவே உங்கள் சேமிப்பு கரையாதவாறு நீங்கள் பார்த்து கொண்டு வேண்டும் பார்த்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் நீங்கள் முதலீடுக்கு எப்பொழுது தயாராகாதீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் கவனக்குறைவால் முதலீடு செய்யும் பணம் யாவும் உங்களுக்கு இழப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். ஆகவே துலாம் ராசிக்கு மக்கள் தங்களது பண விஷயங்களில் அலட்சியமாக இருக்கக்கூடாது. பணம் இருக்கிறது என்று கண்ட இடத்தில் முதலீடு செய்வது இந்த நேரம் உங்களுக்கு உகந்ததாக இருக்காது. சற்று புத்திசாலித்தனமாக முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று துலாம் ராசி மக்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அடுத்து மகரம். மகர ராசி மக்களுக்கு இந்த சூரியன் ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் வாழ்க்கையில் பொருளாதார நெருக்கடிகளை சந்திக்க நேரிடும். நீங்கள் பணம் சம்பாதிப்பதில் தோல்வி அடைவீர்கள். இதனால் உங்களிடம் இருக்கும் சேமிப்பை கரையாமல் பார்த்துக்கொள்வது உங்களுக்கு முக்கியமான ஒரு செயலாக இருக்கும். உங்களுடைய ஆடம்பர செலவுகள், பொழுதுபோக்கு செலவுகள் யாவற்றையும் குறைத்து பணத்தை பத்திரமாக பாருங்கள். பணம் எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களிடம் இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்கள் மகிழ்ச்சியாக நோயற்ற வாழ்வை நீங்கள் கடக்கலாம். இல்லை என்றால் மனம் வெதும்பி நோய் உங்களை தாக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் எப்படி இருப்பினும் உங்களுடைய வருமானம் உயரக்கூடிய தன்மையிலும் இருக்கிறது. அந்த வருமானம் வரும் வருமானத்தை சேமிக்க பாருங்கள். எக்காரணத்தை கொண்டும் அதை செலவு செய்ய வேண்டாம். இத்தகைய காலவரிசையில் பணம் சம்பாதிப்பதில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது என்பதற்காக நீங்கள் செலவை செய்வது அது உங்களை மூழ்கடித்துவிடும் என்பதால் சற்று எச்சரிக்கையுடன் செலவு செய்யாமல் சேமிக்க பாருங்கள். வரும்பொருளை சேமிப்பது அழகாகும் மகரத்திற்கும் துளாராசி மக்களுக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.